Hi dears, today I have visited to uh, Maruthamunai beach. So I am very glad to meet you through the social journey. Uh, இன்று Social Journey ஊடாக உங்கள் அனைவரும் சந்திப்பதில் மிக்க மகிழ்ச்சி அடைகின்றோம். இன்று uh, மருதமுனை கடற்கரையிலே uh, சங்கமித்திருக்கின்றோம். Uh, இப்பொழுது நீங்கள் பார்த்தால் uh, பார்க்க முடியும், உயரமான uh, ஏறி பார்க்கக்கூடிய ஒரு அழகான தோற்றம் ஒன்று, ஒரு கட்டிடம் ஒன்று காணப்படுகின்றது. So there is a building to watch all of the views. Now we shall visit there. Uh, இப்பொழுது மேலே ஏறி கொண்டிருக்கிறோம். பார்ப்போம் மேலே போய். So if you come here, we can see, you can see the views of uh, Maruthamunai and beautiful beach. So now more and more. இங்க பாருங்க. So so இப்போ பாருங்க. Now you can see the views. I am now uh, going to top. Uh, இப்பொழுது நீங்கள் பார்த்து கொண்டிருக்கிறது தான் மருதமுனை பீச். அங்கே மேலிருந்து உங்களுக்கு வியூஸ்களை எடுத்துக்கொண்டிருக்கிறோம். இப்பொழுது நீங்கள் பார்த்தால் தெரியும், ஆஹ், உயரத்திலிருந்து பார்க்கின்ற பொழுது ஆஹ், ஒரு அழகான தோற்றம், பூரணமான தோற்றம் உங்களுக்கு ஆஹ், பார்க்கக்கூடியதாக இருக்கும். You can you can see the views of the uh, beach of uh, Maruthamunai, which is situ- uh, Maruthamunai is uh, which is situated in uh, Ampara district of uh, eastern Sri Lanka. Uh, மருதமுனையுடைய மறு பக்கங்களும் கடற்கை ஓரத்தின் ஊர் பக்கங்களையும் இப்பொழுது நீங்கள் காணலாம்.
Wow, what a beautiful. So this is an amazing place, amazing views. If you visit here, you can uh, you can see the different place. You can enjoy here. So most of the time I visit, visit this uh, place. Uh, Marudhamunai is uh, most famous in Sri Lanka. There are educated and uneducated people live with harmony. படித்த மக்களும் பாமர மக்களும் ஒன்றாக வாழுகின்ற, ஒற்றுமையாக வாழுகின்ற ஒரு இடம். ஸோ உயரத்திலிருந்து பார்க்கின்ற பொழுது ஒரு ரம்யமான, ஸோ ஒரு அமைதியான இடத்தை காண முடிகின்றது. இந்த திசையிலே தான் ஆஸ்திரேலியா கண்டம் நாடு அமைந்திருக்கின்றது. So in this direction you can we cannot see uh, there is a Australia. பார்க்கின்ற இடங்களெல்லாம் அழகு, அழகுக்கு பஞ்சமில்லை. நீங்கள் பார்க்கலாம் தென்னந்தோப்புகள், கடைகள். இன்னும் சொற்ப நேரத்தில் ஏராளமான மக்கள் இங்கே வந்து சேர்வார்கள். தங்களுடைய நேரங்களை கழிப்பதற்காக குடும்பம் குடும்பமாக வந்து சேருவார்கள். In the evening, uh, after a few minutes, uh, so many people will arrive in this area to enjoy the beach with their families and children. It's the most valuable creation of the God. The man cannot create this one. So only Almighty God can create this uh, massive wells and massive sea. ஒரு பிரம்மாண்டமான கடலை, பிரம்மாண்டமான அலைகளை இறைவனின் படைப்பு என்று கூறலாம். இறைவனின் இறைவனால் மாத்திரம்தான் படைக்க முடியும், மனிதனால் முடியாது. அவ்வாறான ஒரு அற்புதமான அழகான காட்சியை தான் இப்போது கண்டு கொண்டிருக்கிறீர்கள்.
So uh, even if there so many beaches in Sri Lanka, but there is a special in Maruthamunai. Uh, you can you can see and enjoy through my videos. So the peoples are enjoying. So very clean water, clear with a clean water and beautiful uh, water with clean sky. Uh, today weather condition also uh, good and uh, so இன்று காலநிலை கூட மிகவும் நன்றாக இருக்கின்றது. அஹ், வெள்ளிக்கிழமை தினம் ஆகையால் வெள்ளிக்கிழமை தினம் அஹ், இங்கு அஹ், தமிழ் பேசும் சமூகங்கள், குறிப்பாக முஸ்லிம் சமூகம் அதிகமாக வாழுகின்ற பிரதேசங்களிலே அஹ், விடுமுறை தினமாக அஹ், கணி கணிக்கப்படுகின்றது. அதனால் குடும்பங்கள், அஹ், அதிகமான மக்கள் இந்த பகுதிகளுக்கு அதிகம் வந்து தங்களுடைய அஹ், நேரங்களை கழித்து செல்வார்கள்.